வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் அரசியலில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கியிருக்கிறது. மின்சார மற்றும் மதுவிலக்கு துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி பொறுப்பேற்ற இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் ஒரு பெரிய மாற்றம். இது தமிழ்நாட்டில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது. நாம் அனைவரும் அறிந்தது போல டாஸ்மாக் கடைகளின் செயல்பாடுகள் பல பிரச்சனைகளுக்கு ஆளாகியிருந்தன. ஆனால் இனி அது மாறப்போகிறது. செந்தில் பாலாஜி அவர்கள் டாஸ்மாக் கடைகளில் மது பாட்டில்களுக்கு பில் வழங்கும் புதிய நடைமுறையை அறிமுகப்படுத்தியுள்ளார். இதன் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் பில் ரசீதுகளில் மது பாட்டில்களின் வரலாற்றை அறிய முடியும். ஒரு பாட்டில் எங்கு வாங்கப்பட்டது, எந்த தேதியில், எந்த பேட்ச் என அனைத்தும் தெளிவாக தெரியும். இது முறைகேடுகளை தடுக்க உதவும். செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து நானூற்று எழுபத்தொன்று நாட்களுக்கு பிறகு மீண்டும் பொறுப்பேற்றார். அவரின் நம்பிக்கைக்கு முதல்வர் ஸ்டாலின் காத்திருந்தார். அவரின் வருகைக்காகவே அமைச்சரவை மாற்றம் தள்ளிப்போனது என்று கூறப்படுகிறது. அமைச்சர் மாற்றம் கலால் வரி மறைமுகமாக கண்காணிக்கப்படுகிறது. கோவி செழியன், ஆவடி நாசர் உள்ளிட்ட புதிய அமைச்சர்கள் பொறுப்பேற்றுள்ளனர். இதனால் மக்கள் எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளன. இந்த புதிய மாற்றங்கள் தமிழகத்தில் பெரிய மாற்றங்கள் கொண்டு வருமா? இது மதுவிலக்கு துறை மற்றும் மின்சாரத்துறையில் புதிய அத்தியாயம் தொடங்குமா? உங்கள் கருத்துக்களை கீழே பகிரவும். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும், மேலும் updates பெற சப்ஸ்கிரைப் செய்யவும்.